அபிஷேகவல்லித்தாயே அம்மாதாயே அபிஷேகவல்லித்தாயே, நீயும் அண்டமெல்லாம் காப்பவளே, நீ அண்டமெல்லாம் காப்பவளே. அம்மாதாயே நாடி அழைக்கிறனே, அம்மா எந்தாயே நாடி அழைக்கிறனே, உந்தன் அழகு முகம் காட்டும் அம்மா, உந்தன் அழகு முகம் காட்டும் அம்மா. அம்மாதாயே நான் மண்டியிட்டு தென்றலிட்டு, அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு தென்றலிட்டு மனமுருக வேண்டரனே, எந்தன் மனக்கவலைகளும் அம்மா, எந்தன் மனக்கவலைகளும் அம்மா. அம்மா எந்தாயே நான் வாடி நிக்கிறனே, அம்மா எந்தாயே நான் வாடி நிக்கிறனே, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா. அம்மா தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே, அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எந்த மனக்கவலைகளும் அம்மா, எந்த மனக்கவலைகளும் அம்மா. அம்மா எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ, அம்மா எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ, எனக்கு ஒரு குழந்தை வரம் வேணும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் வேணும் அம்மா. அம்மா எந்தாயே உந்தன் மாலையில் விளையாடோ, அம்மா எந்தாயே உந்தன் மாடம் மாலையில் விளையாடோ, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா. அம்மா நான் மண்டியிட்டு நிக்கிறனே, அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு நிக்கிறனே, நீயும் மனம் இறங்கி அருளும் அம்மா, நீ மனம் இறங்கி அருளும் அம்மா. அம்மா எந்தாயே நாளி விளையாடோ, அம்மா எந்தாயே நாளி விளையாடோ, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அம்மா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அம்மா. அம்மா எந்தாயே நான் கொஞ்சி விளையாடோ, அம்மா எந்தாயே நான் கொஞ்சி விளையாடோ, எனக்கு ஒரு பொன் குழந்தை வேணும் அம்மா, எனக்கு ஒரு பொன் குழந்தை வேணும் அம்மா. அம்மா எந்தாயே அந்த பழனி மாலம் மேலே, அம்மா எந்தாயே அந்த பழனி மாலம் மேலே, அங்க பந்து மிக்கி வாழுமிக்கி, அங்க பந்து மிக்கி வாழுமிக்கி, அந்த பந்தெடுத்து விளையாடோ, அந்த பந்தெடுத்து விளையாடோ, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா. அம்மா எந்தாயே அந்த சென்னி மாலம் மேலே, எந்தாயே அந்த சென்னி மாலம் மேலே, அங்க தேனுமிக்கி மாவுமிக்கி, அங்க தேனுமிக்கி மாவுமிக்கி, நான் தேனெடுத்து ஊட்டி வீடோ, நான் தேனெடுத்து ஊட்டி வீடோ, எனக்கு ஒரு திருமகளும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு திருமகளும் வேணும் அம்மா. எந்தாயே அபிஷேக வள்ளியாயே நான் மனமுருக வேண்டுறனே, எந்தாயே உலகளந்த ஈசனே நான் மனமுருக வேண்டுறனே, எந்தன் மனக்கவலைகளும் ஐயா, எந்தன் மனக்கவலைகளும் ஐயா, அம்மா நான் வாடி நிக்கிறனே. எந்தாயே நான் வாடி நிக்கிறனே, எந்தன் வாட்ட முகம் காணலையோ, எந்தன் வாட்ட முகம் காணலையோ. அம்மா தாயே உனக்கு அடுத்த ஆண்டு விழாவில், அம்மா எந்தாயே உனக்கு அடுத்த ஆண்டு விழாவில், உந்தன் வந்து கோட்டையில் விளையாடோ, எனக்கு ஒரு குழந்தை வந்து விளையாடோ, எனக்கு ஒரு குழந்தை வந்து விளையாடோ, நீ கூட இருந்து அருளும் அம்மா, நீ கூட இருந்து அருளும் அம்மா. அம்மா எந்தாயே உனக்கு அடுத்த ஆண்டு விழாவில், அம்மா எந்தாயே உனக்கு அடுத்த ஆண்டு விழாவில், உந்தன் மாளிகையில் விளையாடோ, உந்தன் மாடம் மாளிகையில் விளையாடோ, எனக்கு ஒரு மக்க வரந்தாரும் அம்மா, நீ மனமிறங்கி அருளும் அம்மா, நீ மனமிறங்கி அருளும் அம்மா. ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாயே.